நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். உத்திர நட்சத்திரக்காரர்களே, சூரிய பகவானின் நட்சத்திரமா இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை நேரடி பார்வையாக குரு பகவான் பார்க்கிறாரு இந்த குரு பெயர்ச்சியில. அதனால இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்னலாம் தடையா இருந்துச்சோ, திருமண தடையா, காரிய தடையா, அதே மாதிரி வந்து தொழில் தடையா, வெளிநாட்டு பயணம் தடையா, வருமான தடையா, இப்படி எல்லா தடைகளையும் நீக்குவதற்காக வரக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. 2/6/2024 நேரடி பலன்களை வழங்குவார். இந்த நேரடி பலன்கள் மூலியமாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அதே மாதிரி கடன் அடையணும்னு ஆசைப்பட்டவங்க கடன் அடைக்கலாம். சனி கொடுக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து தீர்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி வருது. அதே சமயத்தில் வக்ரகாலம் என்று சொல்லக்கூடிய 15/10/2024 11/2/2025 வரைக்கும் குரு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இடைஞ்சல்களை கொடுக்க தான் செய்வார். மன உளைச்சல்களை அலைச்சல்களை கொடுக்க தான் செய்வார். அப்ப சனி வக்ரகாலம் இருக்கிறதால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. நேரடி பலனாக குரு பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா 65ல இருந்து 85% கொடுப்பாரு. மறைமுக பலனாக வந்து பார்த்தீங்கன்னா 65% தான் கொடுப்பாரு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த குருவானப்பட்டவர் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாகவும், லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாகவும், பார்வை பலனாக எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய குரு பயிற்சியாக வருது. அதனால பிரச்சனையை பத்தி கவலையே படாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் குரு வந்து சரி பண்ணிடுவார். ஆனா நிதானமாக வேகத்தோடு கூடிய விவேகம், விவேகத்தோடு கூடிய வேகம் அப்படின்னு இருந்தா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சூப்பரான குரு பயிற்சியா இருக்கும். இந்த குரு பயிற்சியில உத்திர நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போய் அங்க ஐயப்பன் இருந்தா ஐயப்பனுக்கு வந்து இலுப்ப எண்ணெயில விளக்கு போட்டுட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு அப்புறமா போய் தட்சிணாமூர்த்திக்கு நீங்க கொண்டக்கடலை மாலை சாத்தி வெண்பட்டு மஞ்சள் வஸ்திரம் ரெண்டும் சேர்த்து சாத்தி பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது குரு கொடுக்கக்கூடிய முழு பலனையும் பெற்று வரக்கூடிய சங்கடங்களை முழுமையாக தீர்த்து கொள்ள முடியும்.